ஓம் வாராகித்தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் புரட்டாசி ஒன்று பௌர்ணமியும் இணைந்து வரக்கூடிய காரணத்தினால நாம குளிக்கக்கூடிய தண்ணீரில் மறக்காம இந்த ஒரு பொருளை சேர்த்து குளியுங்கள்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன பொருளை சேர்த்து குளிக்கணும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நாம் அந்த பதிவுல பார்க்கலாம். நாளைய தினம் புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் நம்மளுக்கு பௌர்ணமியோட வருகிறது. பௌர்ணமி எவ்வளவு பிரகாசமாக இருக்குமோ அதே மாதிரி இந்த மாதம் முழுவதுமே நம்மளுக்கு பிரகாசமாக இருப்பதற்கும் பெருமாளை நாம வழிபாடு செய்வதற்கும் மறக்காம இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீரில் கலந்து குளியுங்கள். அதுவும் மாதத்தின் முதல் நாள் நாம செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா அசைவம் நாலு வருடம் முழுவதும் அசைவம் சாப்பிடக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் முப்பது நாளும் சைவ உணவை மட்டுமே உண்பார்கள், அசைவ உணவை தவிர்த்து விடுவார்கள். ஏன் அப்படின்னா இந்த மாதத்துல வந்து வானிலை ரொம்ப மோசமாக இருக்கும். அப்ப நம்மளுக்கு அசைவம் சாப்பிட்டால் ஜீரண கோளாறுகள் ஏற்படும். அது வந்து சீக்கிரமா ஜீரணமாகாது. அதனால நம்முடைய முன்னோர்கள் இதை வந்து ஒரு விரத மாதமாக சைவ உணவை மட்டுமே உண்டு நாம பெருமாளை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு மாதமாக கொண்டு வந்தாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான மாதம் அப்படின்னா இந்த புரட்டாசி மாதம். அதுவும் பௌர்ணமியோட நம்மளுக்கு வருகிறது. சத்யநாராயணர் பூஜை செய்வது மிக மிக நல்ல பலனை தரும். நிறைய பேர் புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி அன்று சத்யநாராயணர் பூஜை செய்வாங்க. அது வந்து கோடி புண்ணியத்தை நம்மளுக்கு பெற்றுத்தரும். வாய்ப்பு இருக்குது, நீங்க வருடா வருடம் நாங்க சத்யநாராயணர் பூஜை பண்ணுவோம் அப்படின்னா தாராளமாக செய்யலாம். இல்லம்மா நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும், நாங்க புதுசா சத்யநாராயணர் பூஜை செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். வருடம் வருடம் நீங்க அதை கடைபிடித்து கொண்டே வாருங்கள். செல்வம் வந்து அதிகரிக்கும். ஏன்னா இந்த சத்யநாராயணர் பூஜையை வந்துட்டு பெருமாளே என்னை இப்படி நீங்க கும்பிடுங்க அப்படின்னு நாராயணரே நம்மளுக்கு சொல்லி கொடுத்தது. அதனால அவரை இப்படி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நிச்சயம் நம்ம வாழ்க்கை வந்து ஒரு செல்வ நிலையை அடையும். அதனால வாய்ப்பு இருக்குதுன்னா பயன்படுத்தி கொள்ளுங்கள், நிச்சயம் தவற விட்டுறாதீங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த புரட்டாசி மாதத்துல பெருமாளை விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்கும். அப்படி நாம விரதம் இருந்து வழிபாடு செய்வதற்கு முன்னதாக குளிக்கக்கூடிய நீரிலிருந்தே நம்ம ஆரம்பித்து விடலாம். நீங்க காலையில எழுந்திருக்கும் போது குளிக்கிறீங்க, அது சுடு தண்ணியா இருந்தாலும் சரி பச்சை தண்ணியா இருந்தாலும் சரி, எந்த நீர்ல நீங்க குளிச்சாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய பெருமாளுக்கு உகந்த இந்த ஒரு பொருளை சேர்த்து குளிக்கும் போது உங்ககிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை ஆற்றல்கள், கெட்ட சக்திகள் அனைத்தும் விலகும் அப்படிங்கிறது ஐதீகம். என்ன ஒரு பொருளை நீங்க சேர்த்து குளிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கட்டி.
இந்த நாமக்கட்டி வந்து எல்லார் வீட்லயும் கண்டிப்பா இருக்க வேண்டிய ஒரு பொருளுங்க. அதனால உங்க வீட்டுல இல்லம்மா எனக்கு நாமக்கட்டி எல்லாம் என்னன்னு கூட தெரியாது அப்படிங்கிறவங்க பூஜை சாமான்கள் வாங்கக்கூடிய கடைகள்ல நீங்க நாமக்கட்டி அப்படின்னு கேட்டீங்கன்னா தருவாங்க. இதை வந்து உடல் சூட்டை தணிக்கக்கூடியது. இது வந்து ஒரு குளிர்ச்சியான ஒரு பொருள். நாம இதை நீர்ல சேர்த்து குளிக்கும் போது நம்மளுடைய உடம்பும் குளுமை பெறும். நிறைய பேருக்கு கண்கட்டியெல்லாம் வந்ததுன்னா நம்முடைய முன்னோர்கள் இதை வந்து நம்முடைய உள்ளங்கையில கொஞ்சமா தண்ணி விட்டு அதை கரைச்சோம் அப்படின்னா அது ஒரு பேஸ்ட் மாதிரி வரும். அந்த பேஸ்ட்டை அந்த கண்கட்டி வந்திருக்கக்கூடிய இடத்துல ஒரு ரெண்டு நாள் போட்டாலே மூணா நாள் அந்த கண்கட்டி காணாமல் போய்விடும். இந்த கண்கட்டி உடல் சூட்டினால் ஏற்படக்கூடியது. அந்த சூட்டை தணிக்கக்கூடிய தன்மை இந்த நாமக்கட்டிக்கு உண்டு. அதனால நம்ம முன்னோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்கட்டியில வந்து இந்த நாமக்கட்டியை உரசி போடுங்க சரியாயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு மருத்துவ குணமும் கொண்டது இந்த நாமக்கட்டி. பெருமாளுக்கு உகந்ததும் இந்த நாமக்கட்டி. இந்த நாமக்கட்டிய நீங்க கொஞ்சமா கையில தண்ணி எடுத்து அதை கரைச்சி விட்டீங்கன்னாலே போதும். அப்படியே அந்த நீர்ல நீங்க குளிக்கக்கூடிய பக்கெட்ல கலந்துருங்க. நாமக்கட்டிய கொஞ்சமா பவுடர் மாதிரி நீங்க எடுத்து அதை நுணுக்கி உங்க நீங்க குளிக்கக்கூடிய நீர்ல கலந்து அப்படியே நீங்க குளிச்சிடலாம். நீங்க குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் உங்க குழந்தைய குளிக்க வைக்கிறீங்கன்னாலும் சேம் நீங்க பக்கெட்ல தண்ணி பிடிச்சி வச்சுட்டு அந்த நாமக்கட்டியை கொஞ்சமா கலந்ததுக்கு அப்புறம் அவங்களையும் குளிக்க வைங்க. உங்க குடும்ப உறுப்பினர்கள் எத்தனை பேர் இருக்கிறீங்களோ அத்தனை பேத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம், அந்த ஃபுல்லா போடணும்னு எந்த அவசியமும் இல்லை. கொஞ்சமா நீங்க ஒரு சிட்டிகை அளவுக்கு இருந்தா கூட போதுமானது. இதை போட்டு நீங்க குளிக்கும் பொழுது உங்க உங்க கிட்ட இருக்கக்கூடிய மனக்கவலைகள், எதிர்மறை எண்ணங்கள் இது எல்லாமே நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதே மாதிரி புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் நம்மளுக்கு பௌர்ணமியாகவும் வருகிறது. அப்ப இது வந்து டூ இன் ஒன்னாகவும் இருக்கும். பௌர்ணமிக்காகவும் நீராடினதாகவும் இருக்கும், புரட்டாசி மாதத்தின் முதல் நாளுக்காகவும். நம்ம ஒரு கல்லுல ரெண்டு மாங்காய் அந்த மாதிரி கான்செப்ட்ல இதை நீங்க குளிக்கும் போது அப்படி ஒரு அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நீங்க அந்த நாமக்கட்டியில குளிச்சுட்டு நீங்க வெளியே வந்ததுக்கு அப்புறம் கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு ஏழு முறை சொல்லுங்கள். ஏன்னா இந்த கோவிந்தா அப்படிங்கிற அந்த திருநாமத்திற்கு ஏகப்பட்ட சக்திகள் உண்டு. இதற்கு ஒரு குட்டி கதை சொல்லணும் அப்படின்னா, திரௌபதி வந்து துச்சாதனன் வந்து திரௌபதியின் சேலையை வந்து எடுத்து அவங்கள சபையில வந்து கொடுமைப்படுத்தும் பொழுது திரௌபதி சொன்ன ஒரே வார்த்தை, இரண்டு கைகளையும் தலைக்கு மேல் உயர்த்தி கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லும் பொழுது நாராயணர் யாராலையும் அந்த சேலையை இழுக்க முடியாத அளவுக்கு ஒரு நீண்ட சேலைகளை வந்து அவங்க துச்சாதனன் இழுக்க இழுக்க சேலை வந்துகிட்டே இருக்குதாமா.
அப்ப என்ன, நம்ம கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து நம்மளுக்கு அருள் புரியக்கூடியவர் நாராயணர். அதனால இந்த மாதம் முழுவதுமே நீங்க இந்த கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறது நாராயணனினுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். நாளைய தினம் முதல் நாளே இப்படி நீங்க ஆரம்பிப்பது இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு மாதமாக அமையும். நீங்க நாமக்கட்டிய வந்து கலந்து அந்த நீர்ல குளிச்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு ஏழு முறை சொல்லிட்டு உங்க பூஜை அறையில பெருமாளுக்கு நீங்க செய்யக்கூடிய அந்த பூஜைகள்லாம் செய்யணும். ஏற்கனவே முதல் நாள் புரட்டாசி முதல் நாள் நாம பெருமாளை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு தனியா ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். அதை பார்த்து நீங்க இந்த பூஜைகள்லாம் செஞ்சு முடிச்சிட்டு அதற்கப்புறம் நீங்க உங்களுடைய அன்றாட வேலைகளை தாராளமாக செய்யலாம். நாளைய தினம் செய்வது நம்மளுக்கு இரண்டு பலன்களை தரக்கூடியது. பௌர்ணமியும் நம்மளுக்கு வருவது கூடுதல் சிறப்பு. ஆக புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப ரொம்ப விசேஷமானது. கிரிவலம் போகிறதுக்கு உங்க ஊர்ல வாய்ப்பு இருக்குன்னா தாராளமாக கிரிவலம் செல்வது உங்களுக்கு அற்புதமான பலனை தரும். அதனால வாய்ப்பு இருக்குதுன்னா அதையும் நீங்க பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்ல பலனை நம்மளுக்கு கொடுக்கும். ஏன்னா அந்த முழு நிலவின் நிலவப்போ இந்த பிரபஞ்சம் வந்து அவ்வளவு சக்தி வாய்ந்ததா இருக்குமா. அப்ப நம்ம கிரிவலம் போகும் பொழுது இரவு நேரங்கள்ல அந்த நிலவின் ஒளி நம்ம மீது படும்போது நம்ம ரொம்ப பாசிட்டிவா புத்துணர்ச்சியா நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு தெளிவு பிறக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம நல்லா தெளிவா இருக்கும்போது நல்லா கரெக்டான முடிவா எடுப்போம். அது நம்ம வாழ்க்கைக்கு பேருதவியாக இருக்கும். அதனால வாய்ப்பு இருக்கிறவங்க இது எல்லாத்தையுமே பயன்படுத்தி கொண்டு பெருமாளினுடைய அருளை பரிபூரணமாக பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.